ஓம் நம சிவாய.
வணக்கம் master. I love you master. Master, என்னை நிறையா என்னோடய அறியாமையை தெரிய விளக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தவாக நான் கற்றுக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் எனக்கு இப்போ ஒரு உணர்வு, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் மாஸ்டர். நான் நம்மளோட நிர்வாகத்தை பார்க்கும்போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, மற்ற அமைப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா திறமைசாலியை வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம இதில் பார்த்தோன்னா எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது. இருந்தாலும் அந்த ஒரு நிர்வாகத்தை எல்லாருமே இப்போ தான் படிக்கலாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக படிக்கலாம் வராங்க. ஏன் மாஸ்டர் இப்படி வச்சுருக்காங்க, ஒரு நாலு பேர்னால் நாலு பேர் ஒரு நல்லா திறமைசாலியாக இருந்தால் டக்குன்னு மேலே கொண்டு வரலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து எனக்குள்ளே எப்போவுமே ஓடிட்டுருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு சாதாரண மனுஷன் ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுக்கும் ஒரு குருவானவர் ஒரு நிர்வாகத்தை கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அழகை நான் இன்னைக்கு தான் மாஸ்டர் உணர்ந்தேன். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல, நான் உணர்ந்ததை சொல்கிறேன். இப்போ ஒரு கோவில் கட்டுறோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு செஞ்சு வச்சிருந்த சிலையெல்லாம் எடுத்து டப்பு டப்புன்னு வச்சு ஒரு கோயில் கட்டினா அதில் ஒன்றுமே இருக்காது. அதே இதை வந்துட்டு கல்களை தேடி அதை ஒவ்வொன்றா என்ன கோயில் எப்படி வேணுமோ, நம்ம என்ன அந்த இடத்துல கொடுக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சிலைகளை பார்த்து பார்த்து அழகாக செதுக்கி, அப்படி செதுக்கும் போது அதுக்கு ஒரு உயிர்ப்பு வரும். அந்த உயிர்ப்பான சிலைகள் மூலம் அந்த கோவிலை கட்டும் போது அதனோட அழகே தனிதானே மாஸ்டர். நீங்கள் எங்களை எல்லாத்தையும் அப்படித்தான் வழி நடத்துகிறீங்க அப்படிங்கிற உணர்வே எனக்கு இப்போ தான் மாஸ்டர் புரியுது. I love you master, I love you. இன்னும் என்னென்னமோ பேச தோணுது, எனக்கு அதுக்கு மேலே சொல்லவே வர மாட்டேது master. I love you master.
என்ன புண்ணியம் செய்தேனோ.